வணக்கம். இந்த கண் சர்ஜரி என்று கண்ணுக்கு சிகிச்சை செய்ய போகிறாக்கள் வந்து உங்களோட ஃபேமிலி டாக்டர்கிட்ட போய்க்க அவர் ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணுவார் ஒரு ப்ரைவேட் கிளினிக்கிட்ட, அது பெரிய நல்ல கிளினிக் அப்படி இப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவார். அங்கே போனால் அங்கே பேக் காசு எடுப்பாங்க. ஒரு கண்ணுக்கு 1500 ரூபா மினிமம் 1500 ரூபா அப்படி போகும், சரியோ? அப்படிலாம் எடுப்பாங்க. ஆனால் நீங்கள் அதுகளை செய்யாதீங்கோ, சும்மா கவர்மெண்ட் இதுலேயே செய்கிறேன்னு சொல்லி கேட்டு எடுங்கோ. ஏன்னா இந்த ப்ரைவேட் கிளினிக்குகள் போனால் அவங்க வடிவாக கவனிப்பாங்க, அது உண்மைதான். எல்லாம் வாங்கோ இருங்கோ அதை செய்யுங்கோ அதை செய்யுங்கோ அதை செய்யுங்கோ, பெரிய கணக்க டெஸ்ட்டுகள் ஒரே எடுத்துக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் எல்லாரும் ஒரே ஆப்ரேஷன் தான் செய்யணும். இங்கே செய்கிற அங்கே செய்கிற கனடாவில் எந்த இடத்துலையும் வேறு ஒரு இடத்துல வித்தியாசமாக கூட்டி குறைச்செல்லாம் செய்ய இயலாது. அப்போ எல்லா இடத்துலையும் ஒரே ஆப்ரேஷன் தான் செய்கிறது. கவர்மெண்ட் ஆஃபீஸில் போனாலும் செய்வாங்க. இந்த ப்ரைவேட்டில் போனால் கூட ஆப்ஷன்கள் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அது எல்லாத்துக்கும் கூட கூட காசு. ஆனால் கடைசியில் அதை ஒன்றும் எடுக்கிறே இல்லை. ஏன்னா அதெல்லாம் இந்த அதிகப்படியான தேவையில்லாத ஆப்ஷன்கள் எல்லாம் கணக்கு இருக்குது. இது ஏன் சொல்கிறேன்டா, எங்களோட அண்ணாவுக்கும் ஆப்ரேஷன் செஞ்சது எங்கேண்டா ஒரு ஃபேமிலி டாக்டர் வந்து தமிழ் டாக்டர் தான். அவர் ரெக்கமெண்ட் பண்ணது OCC and OCC ஐகேஆர் ஒரு இடத்துக்கு, சரியோ? அது தனி ஒரு பில்டிங், அதை ஹாஸ்பிட்டல் மாதிரியே வச்சிருக்காங்களா. அங்கே போனால் ஒரு ஊறிப்பட்ட பேர் வேலை செய்கிறாங்களா. ஐயோ, மேலே கீழே மேலேன்னு 3 ஃப்ளோரில் வித்தியாசம் வித்தியாசமாக கணக்க டெஸ்ட் அதெல்லாம் செய்வாங்க. ஆனால் கடைசியில் ஒரே பிரச்சனையாக இருக்குது தொடர்ச்சியாக. அதாவது கண்ணுக்குள்ளே பரு வருது, கண்ணுக்குள்ளே அது நடக்குது. கண்டிப்பாக என்ன மருந்து விட்டு கொண்டு இருக்கிறார், சரியோ? 6 மாதத்துக்கு மேலே இன்னும் அதை செக்கப் பண்ணி கொண்டு தண்ணி கொண்டே இருக்கணும். இதே இது எங்களுடைய அம்மாவுக்கு அரசாங்கத்தில் ஆப்ரேஷன் செஞ்சது. அங்கே காசும் குறைவு, ஏதோ 500 ரூபாய் என்னவோ தான் வந்தது. ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வந்த முதல் நாள் சிவப்பாக எல்லாம் கிடந்தது. அவன் நாங்களும் எல்லாம் பயந்து போனோம். பிறகு அது அந்த பாடில் மாறி போயிட்டு, சரியோ? அதனால் இந்த டாக்டர் மேலே என்னத்துக்கு இந்த ப்ரைவேட் கிளினிக்குகள் ரெஃபர் பண்ணுறேன்டா, அவைக்கு வந்து ஒரு கிக் பேக்ஸ் வரும். அந்த கிக் பேக்ஸ்ண்டா இப்போ அவை அந்த கிளினிக்கு பேஷண்ட், அதாவது ஒரு கஸ்டமரை அவைக்கு அனுப்பிக்க, அவைக்கு கஸ்டமர் இவர் இந்த ஃபேமிலி டாக்டர் மூலமாக வர்றபடியாக அவை அந்த ஃபேமிலி டாக்டருக்கு ஒரு காசு கொஞ்சம் கொடுப்பினும். எவ்வளோ கொடுப்போம்னு தெரியல, ஒரு அமௌண்ட் ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ என்னமோ கொடுப்பிடும். இதே தான் இந்த இப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலி டாக்டர் சொல்லுவார், சில சில சொல்லுவார், இந்த இடத்துக்கு போய் எக்ஸ்ரே எடுங்கோ என்றுவார். அதுக்கு பக்கத்துலேயே அவர் பக்கத்துலேயே எக்ஸ்ரே எடுக்கிற எல்லாம் இருக்கும், சரியோ? ஆனால் அவர் சொல்லுவார், இல்லை இல்லை அங்கே போய் தூரம் உங்களுக்கு பக்கம் தூரம் போகணும் நீங்கள் நினைப்பீங்க என்ன, அவர் ரெக்கமெண்ட் பண்ணபடியா அதுதான் நல்ல இடமாக்கும்னு போவீங்க. அப்படி இல்லை, அங்கே போனால் அவருக்கு ஒரு காசு வரும். அதனால தான் இந்த ஃபார்மசியிலும் அதே தான். இப்போ இந்த ஃபார்மசியில் பண்ண போறீங்கன்னா நான் நேரடியாக அனுப்புவேன். ஏன்னா இந்த ஃபார்மசியில் அனுப்பினா அவருக்கு நேரடியாக காசு வரும். வேற எங்கேயும் போய் பண்ணீங்கன்னா அவருக்கு காசு வராது. அப்போ எந்த டாக்டர் எல்லாம் இப்படித்தான் உள்ளால காசு தான் அடிக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.